வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் நாகதம்பிரான் ஆலயத்தை நாகவிகாரியாக மாற்றிய பௌத்த பிக்கு. விடுதலை புலிகளை தோற்கடித்த இராணுவத்தினரே கூலிப்படையாக செயற்படுகின்றனர். சவேந்திர சில்வா சீற்றம். மகாபலி அபிவிருத்தியின் பேரால் தொடரும் நில ஆக்கிரமிப்பு தடுத்து நிறுத்துமாறு கோரி யாழில் போராட்டம். யாழ் வேலணையில் காணியொன்றிலிருந்து ஐந்து மிதிவெடிகள் மீட்பு. உலகில் அதிக நேரம் உறங்கும் மக்களை கொண்ட நாடுகளில் இலங்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை திரியாய் வளத்தாமலையடி பகுதியிலுள்ள நாகதம்பிரான் ஆலயமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் பௌத்த பிக்கு ஒருவரினால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் சப்தநாக விகாரியாக மாற்றப்பட்டு திரியாய் மக்களின் வழிபாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் திரியாய் மக்கள் பரம்பரை பரம்பரையாக குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டளவில் பௌத்த பிக்கு ஒருவரினால் தமிழ் மக்களின் வழிபாட்டு தடை விதிக்கப்பட்டுள்ளதோடு அப்பகுதியில் புதையல் தோண்டியுள்ளதாகவும் திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். திரியாய் மக்கள் நெல் விதைப்பின் போதும் அறுவடையின் போதும் வளத்தாமலையடி நாகதம்பிரானுக்கு நேர்த்தி வைத்து பொங்கி படைத்த பின்னரே தமது தொழிலை தொடங்குவதாகவும் புல்மோட்டையை சேர்ந்த இஸ்லாமியர்கள் கூட நம்பிக்கை வைத்து நேர்த்தி வைத்து வந்ததாகவும் திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது குறித்த ஆலயத்தை வழிபட முடியாமலும் நேர்த்தி கடன்களை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளமையினாலும் ஆலயத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவிலுள்ள புல்மோட்டை பிரதான வீதியில் நின்று ஆலயத்தை பார்த்து கற்பூரமேற்றி வழிபட்டு வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு துன்பம் வருகின்ற போதெல்லாம் உச்சரிக்கின்ற வளந்தாமலையானை வழிபடுவதற்கு அனுமதி வழங்குமாறு திரியாய் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடித்தவர்களே இன்று வெளிநாடுகளில் கூலிப்படையாக செயற்படுவதாக பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இதனை தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்ய போரில் இலங்கை ராணுவத்தின் முன்னாள் வீரர்கள் கூலிப்படைகளாக இணைந்து செயற்படுவதாகவும் இலங்கையர்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக சம்பளம், குடியுரிமை உள்ளிட்ட போலி வாக்குறுதிகளால் அழைத்து செல்லப்படுகின்ற வீரர்கள் அங்கு கூலிப்படையாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடமை, மரியாதை மற்றும் விசுவாச உணர்வு ஆகியவற்றால் ராணுவ வீரர்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று பணத்திற்காக தங்களின் விசுவாசத்தை கைவிடும்படி தூண்டப்படுவதாகவும் கூலிப்படை என்பது உன்னதமான போர் நடவடிக்கை அல்ல என்றும் மாறாக இது ஆபத்தான பாதை என்றும் சவேந்திர சில்வா தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.
மகாபலி அபிவிருத்தியின் பேரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி கொக்கு தொடுவாய் கொக்குழாய் கருநாட்டாங்கேணி பிரதேச மக்களினால் வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பத்து மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் மகாவலி எனும் பேரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காதே, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாபலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்தமயமாக்கலுக்கா என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வேலனை சரவணை மேற்கு பகுதியிலுள்ள காணியொன்றிலிருந்து ஐந்து மிதிவெடிகள் மீட்கப்பட்டுள்ளன. ஊர்காவற்றுறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த மிதிவெடிகள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மிதிவெடிகளை நீதிமன்ற அனுமதியுடன் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினரின் உதவியுடன் செயலிழக்க செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் தரவரிசையில் இலங்கை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதன்படி இலங்கையில் வாழும் மக்கள் சராசரியாக இரவில் எட்டு புள்ளி ஒரு மணி நேரம் உறங்குவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகிலுள்ள அறுபது நாடுகளில் வாழும் மக்களின் சராசரி தூக்கத்தின் அளவை அடிப்படையாக கொண்டு உலகில் எந்த நாட்டில் மக்கள் ஒரு இரவில் அதிக அளவு தூங்குகிறார்கள் என்பதை கண்டறிய ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் பல்கேரியா, அங்கோலா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் தரவரிசையில் முதல் மூன்று இடத்தை பெற்றுள்ளது. கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைதிகள் பன்றி இறைச்சி உட்கொண்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் பதினைந்து கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். இவ்வாறு உட்கொண்டவர்களில் மூன்று கைதிகள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். பொருளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பொருளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மகிசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து இந்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த உணவை உட்கொண்ட மேலும் பதிமூன்று பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவை தளமாக கொண்ட மருந்து தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ராஜெனிகா தனது கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளை உலகம் முழுவதும் இருந்து மீளப் பெறுவதற்கு தீர்மானித்துள்ளது. அஸ்ட்ராஜெனிகாவின் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி அரிதான மற்றும் ஆபத்தான பக்க விளைவை ஏற்படுத்தும் என்று நீதிமன்ற ஆவணங்களின் ஊடாக அண்மையில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்நிலையிலேயே உலகம் முழுவதும் இருந்து தடுப்பூசிகளை மீளப்பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி தடுப்பூசி இனி தயாரிக்கப்படவோ அல்லது விநியோகிக்கப்படவோ மாட்டாதென நிறுவனம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தடுப்பூசிகளை மீளப்பெறுவதற்கான விண்ணப்பம் மார்ச் ஐந்தாம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் மே ஏழாம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.